ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கழுத்தை நெரிக்கின்ற கடன் கூட தீர்வதற்கு நாளை தைப்பூசத்தன்று ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபத்தை பற்றி தான் இந்த தினத்துல நம்ம பார்க்க போறோம். இந்த 2 deepam நீங்க ஏற்றினாலே போதும், இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனுடன் சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தானம், இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு, சொந்தமாக வீடு கட்டுவதற்கு, வீட்டில் உள்ள கஷ்டங்கள் தீர்வதற்கு எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு முருகப்பெருமானை நீங்க சரணாகதி அடைவதுதான். 2 விதமான பரிகாரங்கள் நீங்க செய்வதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைத்து கடன் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். எவ்வளவு பணம் வந்தாலும் அது தண்ணீர் மாதிரி செலவாகிவிடும். கடன் தொல்லையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். முருகனை வழிபாடு செய்தால் இது எல்லாத்திலேயும் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கடன் தொல்லை நீங்குவதற்கு நாளை தைப்பூச தினம், வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா அதிசக்தி வாய்ந்த தினத்தில் முருகப்பெருமானுடைய திருவடிகளை நம்ம சரணாகதி அடையும் பொழுது, முருகப்பெருமானுக்கு பிடித்த விஷயங்களை செய்யும் பொழுது அதிலிருந்து நம்ம விடுபடலாம். அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு 11/2/2025 தைப்பூசம், அதாவது பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கின்ற நாள்ல நம்ம தைப்பூச விழா கொண்டாடுவோம். இது இன்றைய தினம் 10ஆம் தேதி இரவு 7:13 பூச நட்சத்திரம் தொடங்க ஆரம்பிக்கின்றது. இது நாளை செவ்வாய்க்கிழமை முழுவதுமாக இருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம சில விஷயங்கள் செய்வதன் மூலமாக, பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை வேளையில முருகன் கோவிலுக்கு சென்று 12 முனை பிரதட்சணம் செய்யுங்க. நெய் deepam ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குறிப்பா இந்த கிருத்திகை நட்சத்திரன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து தரிசித்து வந்தால் கடன்கள் தீரும். முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைங்க. உங்களுடைய பூஜை அறையில இருக்கின்ற முருகப்பெருமானுடைய படத்திற்கு. அதே மாதிரி 6 செவ்வரளி மலர்கள் வைங்க. அதே மாதிரி முக்கியமா நீங்க செய்யக்கூடியது, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வைத்து தாமரைப்பூ மாலை போடலாம். உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி 9 செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு நீங்க மாலை கட்டி போட்டு நீங்க பிரார்த்தனை வைத்தீங்கன்னா அது சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். முதலில் செய்யக்கூடிய தானம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தானம் அப்படின்னா இனிப்பு சுவை மிக்க வெல்லம் தானம் பண்ணணும். இது கோவில்கள்லையும் நீங்க தானம் பண்ணலாம். அதே மாதிரி சர்க்கரை பொங்கலாகவும் செய்து கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு இந்த வெல்லம் கலந்த பொருளை நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது இது உங்களுடைய வாழ்க்கையில அஷ்ட ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும்.
இதன் கூட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். 11 ரூபாய் எடுத்துக்கோங்க, 1 ரூபாயா எடுத்துக்கோங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில முருகர் படத்திற்கு முன்பாக மஞ்சள், குங்குமம், பொட்டு இது எல்லாமே வைத்து செவ்வரளி மாலை வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து எளிமையான நெய்வேத்தியம் வைத்தா போதும். முடிந்தால் பால் மட்டும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. கடன் தொல்லை தீர்வதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ண போறோம். ஒரு சிகப்பு நிற துணியில இந்த 11 1 ரூபாய் நாணயத்தை காணிக்கையா கட்டிக்கோங்க. முருகர் படத்திற்கு முன்பாக இதை வச்சுட்டு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க முருகப்பெருமானுக்கு 6 தீபமும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தலாம். நீங்க ஏற்றி முருகனிடம் மனமாற வேண்டுதல் வைத்தாலே போதும், முருகன் அதை ஏற்றுக்கொள்வார். ஆடம்பரமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க அப்படின்னு எந்த கடவுளும் நம்மளை கேட்பதில்லை. நம்ம மனமுவந்து நமக்கு பிடித்த மாதிரி கடவுளுக்கு நமக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்தாலே போதும். நிறைய பேர் என்னால நெய் வாங்க முடியலமா, 6 தீபம் ஏற்ற முடியலமா, நான் ஒரு தீபம் ஏற்றலாமா, நல்லெண்ணெயில ஏற்றலாமா, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கெல்லாம் முதன்மையான ஒரு விஷயம்தான், உங்களால என்ன முடியுதோ அதை வைத்து இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகள் வைங்க. நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நிறைவேறும். நீங்க இந்த முடிச்ச முருகப்பெருமானுடைய பாதங்களில் வைத்து தீபதூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சதுக்கு பிறகு நீங்க ஏற்றக்கூடிய அந்த தீபம் அப்படின்றது ஒரே ஒரு அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா 6 அகல் விளக்கு இதே மாதிரி ஏற்றலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று யாருக்கிட்ட நீங்க வந்து கடன் வாங்கியிருக்கீங்களோ அவருக்கு சீக்கிரமாக இந்த கடன் வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இதை என்ன பண்ணுங்க, அவர்களின் பெயருக்கு நீங்க முடிஞ்சால் அர்ச்சனை செய்யுங்க. அவர்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி 6 வாரங்கள் தொடர்ந்து நீங்க செய்துட்டு வரும்பொழுது முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த முடிச்ச வந்து உங்களுடைய பூஜை அறையிலேயே இருக்கட்டும். 6 வாரங்கள் நீங்க தொடர்ந்து பூஜை பண்ணுவீங்கல்ல செவ்வாய்க்கிழமைகள், இதை நாளைக்கு ஆரம்பிங்க. 6 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. பூஜை அறையில இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். 6வது வாரம் முடியும் பொழுது முருகர் கோவிலுக்கு போயிட்டு இந்த காணிக்கையை உண்டியல்ல சேர்த்துருங்க, இந்த 11 ரூபாய். சரி, வெற்றிலை தீப வழிபாடு பற்றி சொல்லியிருந்தேன், அது என்னன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி வீடு நிலம் வாங்கணும், தீராத கஷ்டம் இருக்கு தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வாங்க. இதற்கு 6 முழு வெற்றிலையா எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு ஒரு மனையை வச்சுக்கோங்க. பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்பாக வெற்றிலையை வைத்து முருகப்பெருமானுக்கு கோலம் போட்டு அதற்கு மேல இந்த வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றுங்க.
சஷ்டி திதியில இந்த தீபத்தை நீங்க ஏற்றினாலும் நல்லதுதான். மாதம் மாதம் சஷ்டி திதி வரும்ல, இந்த தீபத்தை அப்பையும் ஏற்றலாம். பூஜை அறையில மஞ்சள் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு இந்த 6 விளக்குகள்ல நெய் ஊற்றி 6 வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றுங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை, சுண்டல் ஏதாவது ஒண்ணு பிரசாதமா செய்து வைக்கலாம். தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்சு உங்களுடைய விருப்பத்தை வேண்டிக்கோங்க. ஒண்ணு சாதா நெய் தீபம் சொன்னேன், இந்த பரிகார முடிச்ச வச்சு நீங்க பூஜை பண்றது. இரண்டாவது 6 வெற்றிலையை வைத்து ஏற்றக்கூடிய ஒரு தீபம். 2 தீபமுமே மிக மிக முக்கியமான தீபம். நாளைக்கு இந்த தைப்பூச தினத்துல அதிசக்தி வாய்ந்த ஒரு தினம். பூஜை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். எந்த நேரத்துல நாளைக்கு பூஜை செய்யணும் அப்படின்றதும், நாளைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றதும் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இப்படி நீங்க செய்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு புதிய வீடு வாங்குவதற்குண்டான ஒரு யோகம் ஏற்படும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம். ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய குடும்பத்துல ஏற்படும். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைக்கு தவறாமல் அனைவரும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. ஓம் சரவண பவ, இந்த ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை வீட்டில் வந்து நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க. இதை எல்லாமே நாளைக்கு செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. இன்னைக்கு நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.